சிவகாமியின் சபதம் பகுதி 179. நாகநந்தி அழுறாரு. தம்பி இப்படி என்ன விட்டு போயிட்டியோ அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காரு. அப்போ அந்த பாறைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த கபாலிகை ரஞ்சினி வெளில வாரா. வெளில வந்து நாகநந்தி பக்கத்துல வாரா. அப்போ நாகநந்தி கண்ணீர்லாம் தொடச்சிட்டு, ரஞ்சினி, இனி இந்த உலகத்துல எனக்கு ஒண்ணு தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்ற. உடனே அதுக்கு ரஞ்சினி, ஆனா பிஷுவே எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னு பிஷு, ரஞ்சினி ஏன் இப்படிலாம் பேசுற? எனக்கு நீ தான் ரொம்ப பிடிக்கும்னு மறந்துட்டியா என்ன? ஆமா ஆமா, பிடிச்சனாலதான் ஏன் மேடம் உங்க நகத்தை வச்சு கீறி இந்த குடத்தை காக்குனீங்களா? ஓ அதுவா ரஞ்சினி, நீ இப்ப அரண்மனையில இருந்தேன்னு வையேன், ரொம்ப அழகா இருந்திருப்ப. இப்போ கண்டிப்பா ஏதாவது ஒரு ராஜகுமாரன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். அதனாலதான் நான் இப்ப உன்னை இந்த மாதிரி ஆக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நான் உன்னை கல்யாணம் பண்றதுக்காக தான் இந்த பிஷு வரதத்தையே விட்டுடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த பிஷுக்களே என்னை இறக்கிட்டாங்க. சரி அதை விடு, என் தம்பி இருப்ப உடனே எரிக்கணும், போய் ஏதாவது கட்டை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ரஞ்சினி, பிஷுவே கட்டை எடுத்துட்டு வரேன், ஆனா உங்களை பிஷுக்கள் நீக்கினாங்களா என்ன? நீங்க அஜந்தால தானே இருந்தீங்க, இப்ப எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறான். உடனே அதுக்கு நாகநந்தி, ரஞ்சினி நான் வந்து மாமன் சதியை செஞ்சு இங்க போருக்கு வரவழைச்சு அவனை கொன்றுலாம்னு நினைச்சேன். ஆனா என் சதிய தெரியாத என் தம்பி என்னை துரோகின்னு சொல்லி என்னை விளக்கி, நான் எப்படி அவனுக்கு துரோகம் செய்வேன்?
விளக்குனோடனே நானும் இந்த புத்த மடத்துக்கு வந்தேன். சக்கரவர்த்திக்கு துரோகம் செஞ்சுட்டான்னு என்னங்க சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்கள பழிக்கு பழி வாங்கினேன். மாமல்லர் கூட ஹெல்ப் பண்ணி மாமல்லர் வர சமயம் பார்த்து வேணும்டே இந்த புத்த பிஷுக்கள் புலிகேசி மகாராஜாவை அஜந்தாக்கு வரவழைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு வதந்திய மக்கள்கிட்ட பரப்புறேன். மக்களும் கையை கணக்கில வாங்கி எடுத்துட்டு அஜந்தாவையும் நொறுக்கி புத்த பிஷுக்கள் எல்லாரையும் கொல்ல வந்தாங்க. இதனால அந்த புத்த பிஷுக்கள் பயந்து அஜந்தாவை பூட்டிட்டு ஹர்ஷ நாட்டுக்கு ஓடிட்டாங்க அப்படின்னு கோவமா சொல்றாரு. இதை கேட்டோன்னே கபாலிகை, பிஷுவே, இப்ப நீங்க இந்த புலிகேசி பிணத்தை எரிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் சுரங்க பாதை வழியா கோட்டைக்குள்ள போய் நீங்க தான் அரசர்னு சொல்லுவீங்க. அந்த நடன காரியம் உங்க சக்கரவர்த்தியே ஆக்க போறீங்க, அதானே உங்க பிளான். இதுகிட்ட நாகநந்தி, ரஞ்சினி, இது என்ன பேச்சு? நான் உன்னதான் காதலிக்கணும் தெரியாதா? அப்படியே அந்த சிவகாமியை என்கிட்ட கொடுங்க. ஐயோ ரஞ்சினி, சிவகாமி ஒரு முக்கியமான காரியத்துக்கு தேவை. அந்த மாமல்லனை பழி வாங்குறதுக்கு அந்த சிவகாமி தேவை. அந்த மாமல்லன் பழி வாங்கிட்டு அந்த சிவகாமியை ஓட்டி ஒப்படைச்சிடுறேன், போதுமா? அதுக்கப்புறம் நான் சக்கரவர்த்தி, நீ சக்கரவர்த்தினி. பல்லவன், சோழன், சேரன் எல்லா நாட்டையும் நம்ம ஆளலாம். சரி, இப்ப முதல்ல போய் பின்னத்தை எரிக்க கட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ற. உடனே காபாலிகையும் ஒரு குகைக்குள்ள போய் ஒவ்வொரு கட்டையா எடுத்துட்டு வந்து அடுக்கிறான். அப்போ நினைக்கிறான், ஏ பிஷுவே, இந்த மாதிரி எத்தனை நாள் என்னை ஏமாத்திருப்ப, என்ன வேணா நீ ஏமாத்தலாம், ஆனா அந்த நடனக்காரிய ஒரு நாளும் நீ ஏமாத்த முடியாது. நீ அவ கால்ல விழுந்தா கூட அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டான். அதுக்கப்புறம் நீ என் காலில் வந்தாலும் வந்து விழுவ, அப்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான். அவ்வளவுதான் நினைக்கிறப்பா. நன்றி, வணக்கம்.